தருமபுரி ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸில் வரும் பதினான்காம் தேதி வெளிநாடு சுற்றுலா செல்ல kulukkal வாடிக்கையாளர்கள் கலந்து கொள்ள நிறுவனர் அழைப்பு. தருமபுரி மாவட்டம் தருமபுரி நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நரேந்திரன் அவர்களால் ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸ் துவங்கப்பட்டு தற்போது வெங்கடேஷ் அவர்களால் நிர்வகிக்கப்பட்டு வரும் ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸ் துணிக்கடையில் எங்கும் கிடைக்காத தரமான மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த விலையில் தரமான பட்டு ரகங்களில் ஒரு மாபெரும் புரட்சி செய்து வருகின்றார். ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸ் நிறுவனர் வெங்கடேஷ் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஸ்ரீ மகாலட்சுமி நிறுவனம் பட்டுக்கூடு முதல் பட்டு புடவை வரை சொந்தமாக உற்பத்தி செய்து தரமான பட்டு புடவைகளை வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த விலையில் வழங்கி மாபெரும் பட்டு புரட்சியை தருமபுரியில் நிகழ்த்தி வருகின்றோம். எங்கள் ஸ்ரீ மகாலட்சுமி நிறுவனத்தின் மூலம் மாதம் இரண்டாயிரம் கிலோ பட்டு நூல் வரை சொந்தமாக உற்பத்தி செய்து கூட்டுறவு சங்கங்களுக்கு பட்டு நூலை விநியோகித்து வருகின்றோம். இதனை பாராட்டி எங்கள் நிறுவனத்திற்கு தமிழ்நாடு அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மாநில அளவில் பட்டு நூல் உற்பத்தியில் சாதனை படைத்த ஸ்ரீ மகாலட்சுமி நிறுவனத்திற்கு தமிழக அரசு விருது வழங்கி கௌரவித்தது. நாங்கள் காஞ்சிபுரம், கும்பகோணம், சேலம் உள்ளிட்ட பெருநகரங்களுக்கு பட்டு நூல் ஏற்றுமதி செய்து வருகின்றோம். எங்கள் நிறுவனத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் முதல் லட்ச ரூபாய் வரை மதிப்புள்ள சுத்த பட்டு, வெள்ளி மற்றும் தங்க ஜரிகைகளாலான பட்டுப் புடவைகளை வாடிக்கையாளர்களுக்கு தரமாகவும் குறைந்த விலையிலேயும் வழங்கி வருவதாக வெங்கடேஷ் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வருடம் தீபாவளி மற்றும் பொங்கல் விற்பனையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்த வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் வாடிக்கையாளர்களை பட்டாயா மற்றும் பாங்காங் உள்ளிட்ட வெளிநாடு இன்ப சுற்றுப்பயணத்தை பத்து வாடிக்கையாளர்களுக்கும், இந்திய நாட்டிற்குள் சுற்றுலா செல்லும் வகையில் பத்து சிறந்த வாடிக்கையாளர்களையும், தமிழ்நாட்டிற்குள் பத்து நபர்களை தேர்வு செய்து மொத்தம் முப்பது வாடிக்கையாளர்களை எங்களது சொந்த செலவில் சுற்றுலா அழைத்துச் செல்ல எங்களது நிறுவனம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியன்று தமிழ் புத்தாண்டு தினத்தன்று இந்த சுற்றுலா செல்லும் வாடிக்கையாளர்களை தேர்ந்தெடுக்கும் kulukkal வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் நடைபெறும் என்றும், அன்று அனைத்து வாடிக்கையாளர்களும் kulukkal நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைப்பதாக Shri Mahalaxmi silks and readymades நிறுவனத்தின் நிறுவனர் மேலாளர் வெங்கடேஷ் அவர்கள் தெரிவித்தார். மேலும் பட்டில் சாதனை படைத்து வரும் நாங்கள் அனைத்து வகையான ரெடிமேட் வரிசையிலும் நாங்கள் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தரமாகவும் குறைந்த விலையிலேயும் வழங்க ஒரு குடும்பத்திற்கு தேவையான சிறுவர் முதல் ஆடவர், மகளிர் என அனைத்து வகை ரெடிமேட் துணிகளையும் எங்கள் நிறுவனத்தில் கிடைக்கும். எனவே தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்வதாக ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸ் நிறுவன மேலாளர் வெங்கடேஷ் தெரிவித்தார்.
நான் மகாலட்சுமி சில்க்ஸ் தருமபுரி வெங்கடேஷ் பாபு பேசுகிறேன். நாங்கள் எங்களுடைய மகாலட்சுமி சில்க்ஸ் நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் என்னுடைய சகோதரர் நரேந்திரன் அவர்களால் துவக்கப்பட்டது. அவருடைய கனவான பட்டு நூலிலிருந்து பட்டு புடவை வரைக்கும் அப்படின்றது அவருடைய கனவு. அந்த கனவை தருமபுரியில் நனவாக்கி தருமபுரி மக்களுக்கு நம்பகத்தன்மையாகவும் நம்பிக்கையாகவும் கைராசியாகவும் குறைந்த விலையில் கொடுக்கணும் அப்படின்றது என் சகோதரருடைய கனவு. அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அதை வந்து நனவாக்கிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து முதல் முதல்ல எங்களுடைய கடை வந்து பஸ் ஸ்டாண்ட் ரோடில் ஆறுமுகாச்சாரி தெருவில் ஆரம்பித்தோம். அதனுடைய விரிவாக்கம் வந்து சி கே சீனிவாசராவ் தெரு பார்க்குக்கு பக்கத்தில் மூணு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஃபேமிலி ஷாப்பாக ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுடைய ஆதரவு இந்த கடைக்கும் எப்பயும் போல் நீங்கள் பண்ணணும் அப்படின்றது எங்களுடைய வேண்டுகோளாக உங்களுக்கு சொல்கிறோம். அதுக்காக உங்களுடைய ஆதரவை கேட்டுக்கிறோம்.
சார், அப்படி என்னென்ன இருக்குங்க?
அதே மாதிரி இதில் அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பட்டு கூடு முதல்ல பட்டு முட்டையிலேருந்து தயார் பண்ணோம். பட்டு முட்டை, பட்டு கூடு, அப்புறம் அதை நூலாக முறுக்கேற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கூட்டுறவு சங்கங்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். இதனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், எங்களுடைய எங்கிட்ட வாங்குற பட்டு புடவைக்கு தரமாகவும் விலை கம்மி குறைவாகவும் சர்வீஸும் நாங்கள் எங்களால் இங்கிருந்து கொடுக்க முடியுது. அது சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழகத்தில் ஏன் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் ஆஃப் இதை வந்து பண்ணதை வந்து நாங்கள் தான் முதல் முதல்ல ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு இது மூலியமாக தெரிவிக்கிறோம்.
சார், எவ்வளோ ரேஞ்சில் பட்டு
உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஒன்று ஒன்றே கால் லட்ச ரூபா வரைக்கும் தருமபுரியில் எங்களுடைய கடையில் கிடைக்கும்.
வெரைட்டி.
வெரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து இங்கே தயார் பண்ணுற நூல் வந்து காஞ்சிபுரம் போகுது, ஆரணி போகுது, கும்பகோணம் போகுது, சேலம் போகுது. அதனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா ரேஞ்சஸும் எல்லா வெரைட்டியும் இங்கே கிடைக்கும். தருமபுரியில் உங்களுக்கு ஒரு நியாயமான விலையில கிடைக்கும். நீங்கள் போய் வெளியில் போய் ரொம்ப செஞ்சு பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையாகவும் இருக்கும், தரமானதாகவும் இருக்கும். அப்படின்னு சொன்னால் கீழே வந்து பாமர மக்களுக்கு வேண்டிய சாதாரண புடவைகள்ல இருந்து ஆண்களுக்கு வேண்டிய பேண்ட் ஷர்ட்ல இருந்து குழந்தைங்களுக்கு வேண்டிய துணியில இருந்து அதே மாதிரி லேடிஸ்க்கு வெட்டிங் கலெக்ஷனுக்காக எத்னிக் வேர்ஸு, டாப்ஸு எல்லாமே இந்த கடையில் உங்களுக்கு நிறைய லேட்டஸ்ட் கலெக்ஷனில் கிடைக்கும். குறைவான விலையிலையும் கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, ஏழை எளிய மக்களுக்கு வந்து பட்டை வந்து வாங்கி யூஸ் பண்ணுன்றதுக்காக எங்ககிட்ட மாதாந்திர சீட்டு இங்கே நடத்திட்டு இருக்கோம். மாதம் இரநூத்தம்பதுலேருந்து ஆயிரம் வரைக்கும். இது வந்து நிறைய மக்களுடைய ஆதரவு இருக்குது. அவங்க நல்லா இதை வச்சு யூஸ் பண்ணி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வாடிக்கையாளர்களாக இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. தருமபுரி மாவட்டத்தில் இதுவரை வாடிக்கை வாடிக்கையாளர்களுக்கு பண்ணாத ஒரு பரிசாக ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸில் தீபாவளி பொங்கலுக்கு இன்ப சுற்றுலா உலகளவில் பாங்காக் பட்டாயா ஒரு பத்து நபர்கள் kulukkal முறையிலையும், இந்திய அளவில் ஒரு பத்து பேரை kulukkal முறையிலையும், தமிழக அளவில் ஒரு பத்து பேர் kulukkal முறையிலையும் வர தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நமது வளாகத்தில் kulukkal நட நடைபெறும். இது வந்து வாடிக்கையாளர் அனைவரும் இந்த குழுக்களுக்கு வந்து கலந்துக்கணும் அப்படின்றதுக்கு எங்களை எங்களுடைய சார்பில் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த சுற்றுலாவில் வந்து நீங்கள் இப்போ பாங்காக் பட்டாயா வந்து நாலு இரவு ஐந்து பகல், இதுக்கு உண்டான விமான போக்குவரத்து வசதி, தங்குமிடம், உணவு எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இங்கிருந்து போகிற நமது வாடிக்கையாளர்களுக்கு. அதே மாதிரி இந்திய அளவில் சுற்றுலாவுக்கும் இதே மாதிரி போக்குவரத்து, தங்குமிடம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தமிழக அளவுலையும் பண்ணுறதுக்கும் அந்த பத்து பேருக்கு நாங்களே போக்குவரத்து வசதி, அங்கே தங்குமிடம், உணவு எல்லாமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு வாடிக்கையாளர்களுக்கு எங்களுடைய சார்பில் நாங்கள் கொடுக்குற ஒரு சேவையாக நாங்கள் இதை கருதுகிறோம். ஏப்ரல் ஃபோர்டீன்த் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த kulukkal நமது வளாகத்தில் நடக்குது.
ஒரு நாள் மட்டுமா சார்?
ஆமாம், ஒரு நாள் இந்த குழுக்களில் இருக்கிறவங்களும் எடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களை அந்தந்த சுற்றுலாவுக்கு அனுப்புறதுக்கு உண்டான வசதிகள் நாங்கள் பண்ணி கொடுக்கணும். அதில் இப்போ நீங்கள் உலகளாவிய சுற்றுலான்னும் போது அதில் எத்தனை பேர்ட்ட பாஸ்போர்ட் இருக்குன்னு தெரியாது. அதனால் அவங்க பாஸ்போர்ட்லாம் அரேஞ்ச் பண்ணணும். அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்க போகிறதுக்கு உண்டானதை பண்ணி கொடுப்போம். இவங்களுக்கு உலக இந்திய அளவுலையும் தமிழ்நாட்டு லெவல்லையும் இருக்கிறது உடனே அவங்க எப்போ கேட்குறாங்களோ அந்த டைமுக்கு நாங்கள் அதுக்கு உண்டான வசதிகளை அரேஞ்ச் பண்ணி அவங்க போயிட்டு வரதுக்கு உண்டான இதை நாங்கள் இங்கே பண்ணி கொடுப்போம். நிமிஷம். தீபாவளி பொங்கலுக்கு நமது கடையில் கொள்முதல் பண்ணிய வாடிக்கையாளர்களுக்கான ஒரு சிறப்பு kulukkal தான் இந்த உலகளாவிய டூரு, இந்திய அளவில் டூரு, தமிழ்நாடு அளவில் டூரு. இந்த டூர் வந்து இது வரைக்கும் யாருமே பண்ணலை. அதை வந்து நம்ம இங்கே நம்ம மக்களுக்காக நம்ம பண்ணியிருக்கிறோம். இதுக்கு உண்டான சிறப்பு kulukkal வந்து வருகிற தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நமது ஷோரூம்ல நடக்குது. வாடிக்கையாளர் அனைவரும் இதில் கலந்துக்கணும்னுட்டு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.